இன்று கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமை. நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான இந்த மாதத்தில் இதுவரை நரசிம்ம பெருமானை இந்த மாதத்தில் வணங்கவில்லை என்றாலும் இன்று ஒரு நாளாவது இந்த ஸ்தோத்திரத்தை மனமுருக கூறியோ கேட்டோ நரசிம்ம பெருமானை வீட்டிலேயே இருந்து தீபத்தையே நரசிம்மராக பாவித்து வணங்குங்கள். கட்டாயம் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்கள் வீட்டை பிடித்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க, உங்கள் ஜாதகத்தில் உள்ள கெட்ட திசைகள் அனைத்தும் நல்லவைகளாக மாறி உங்களுக்கு நல்ல பலன்களை தர, சனி தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் என்ற தோஷங்கள் அனைத்தும் நீங்க இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய நரசிம்மரை குறித்து தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். கட்டாயம் இன்றைய தினம் உங்களோட வீட்டிலேயே பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீபச் சுடரிலேயே நரசிம்ம பெருமானை மனமுருக ஒரு நிமிடம் தியானித்து விட்டு இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை முடிந்தால் பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் கேளுங்கள். கூறிவிட்டோ கேட்டு முடித்து விட்டோ ஒரு டம்ளர் பானகத்தை நிவேதனமாக வைத்தோ அல்லது ஒரு டம்ளர் காய்ச்சிய பசும்பாலை ஜீனி சேர்த்து நரசிம்மரை பாவித்து அவருக்கு நிவேதனமாக வைத்து அந்த நிவேதனத்தை நீங்கள் சுவீகரித்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த ஸ்தோத்திரமானது சாக்ஷாத் ராமபிரானனால் கூறப்பட்டது. இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயர் நிருசிம்ம பஞ்சாமிர்த ஸ்தோத்திரம் என்பதாக பெயர். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். அகோபிலம் நாரசிம்மம் கத்வா ராம பிரதாபவான் நமஸ்கிருத்வா ஸ்ரீ நிருசிம்மம் அஸ்தௌஷீத் கமலாபதிம். கோவிந்த கேசவ ஜனார்தன வாசுதேவா விஸ்வேஷ விஸ்வ மதுசூதன விஸ்வரூபா ஸ்ரீபத்மநாப புருஷோத்தம புஷ்கராக்ஷா நாராயணாச்சுத நிருசிம்ம நமோ நமஸ்தே. தேவா சமஸ்தா கலு யோகி முக்யாः கந்தர்வ வித்யாதர கின்னராश्च யத்பாதமூலம் சததம் நமந்தி तं நாரசிம்மம் சரணம் கதோஸ்மி. வேதான் சமஸ்தான் खलु சாஸ்திரகர்ப்பான் வித்யாபலே கீர்த்திமதீம் ச லக்ஷ்மீம் யஸ்ய பிரசாதாத் சததம் லபந்தே तं நாரசிம்மம் சரணம் கதோஸ்மி. பிரம்மா சிவஸ்த்வம் புருஷோத்தமஸ்ச நாராயணோசௌ மருதாம் பதிश्च चन्द्रार्कवायुवग्निमरुद्गणाश्च त्वमेव तं त्वा सततं नतोऽस्मि. स्वप्नेऽपि नित्यं जगतां त्रयाणां स्रष्टा च हन्ता विभुरप्रमेयः त्राता त्वमेकस्त्रिविधो विभिन्नः तं त्वां नृसिंहं सततं नतोऽस्मि। इति स्तुत्वा रघुश्रेष्ठः पूजयामास तं विभुम्। पुष्पवृष्टिपपाताशु तस्य देवस्य मूर्धनि சாது சாத்விதி தம் ப்ரோச்சுகு தேவா ரிஷிகணைः சக. தேவா ऊचुगु ராகவேண கிருதம் ஸ்தோத்திரம் பஞ்சாமிர்தமனுத்தமம் படந்தி யே த்விஜவரா தேஷாம் ஸ்வர்கஸ்து சாஸ்வதः. இதி ஸ்ரீராமகிருத ஸ்ரீ நிருசிம்ம பஞ்சாமிர்த ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ நிருசிம்ம நமஸ்கார ஸ்தோத்திரம். வஜ்ரகாய சுரஸ்ரேஷ்ட சக்ர பயகர பிரபோ வரேண்ய ஸ்ரீபத ஸ்ரீமன் நரசிம்ம நமோஸ்துதே. கலாத்மன் கமலாகாந்த கோட்டி சூரிய சமச்சவே ரக்தஜிக்வ விசாலாக்ஷ தீக்ஷ்ணதம்ஷ்ட நமோஸ்துதே. தீப்தரூபமகாஜ்வால பிரக்லாத வரதாயக ஊர்த்வகேச த்விஜப்ரேஷ்ட சத்ருஞ்சய நமோஸ்துதே. விகடவ்யாப்த பூலோக நிஜ பக்த சுரக்ஷக மந்திரமூர்த்தி சதாச்சாரி விப்ரபூஜ்ய நமோஸ்துதே. அதோக்ஷஜ சுராராத்ய சத்யத்வஜ சுரேஸ்வர தேவதேவ மகா விஷ்ணோ ஜராந்தக நமோஸ்துதே. பக்தி சந்துஷ்ட சூராத்மன் பூதபால பயங்கர நிரஹங்கார நிர்மாய தேஜோமய நமோஸ்துதே. சர்வமங்கள சர்வேஷ சர்வாரிஷ்ட விசன வைகுண்டவாச கம்பீர யோகீஸ்வர நமோஸ்துதே. இதி ஸ்ரீ நிருசிம்ம நமஸ்கார ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். கட்டாயம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க நரசிம்ம பெருமான் அருள் புரிய வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.